ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு. நாங்கள் விநாயகர் சிலை ஆர்டர் கொடுக்கலான்னு போயிருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் விநாயகர் சிலை எங்கே செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாத்தனூரில் செய்கிறாங்கங்க. அங்கே போய் பார்த்தோம். விநாயகர் சிலைலாம் நல்லா இருக்குது. பிரம்மாண்டமான விநாயகர் சிலை இருக்குது. அவங்க கிட்ட வந்து அரை அடியிலிருந்து பதிமூணு அடி வரையிலும் அவங்க கிட்ட விநாயகர் சிலை இருக்குது. நாங்கள் ஆர்டர் கொடுக்க போனப்போலாம் ஆளுங்க நின்று பேசிகிட்டு இருந்தாங்க விநாயகர் சிலை ஆர்டர் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்களா, உள்ளே இப்போ தான் உள்ளே போகிறேன் பாருங்கள். சிலைலாம் ஒரு அடி முதல் பதிமூணு அடி வரை இருக்குது. எவ்வளோ பிரம்மாண்டமாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து பாருங்கள். அங்கே பாருங்கள், பெயிண்ட்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க சிலைக்கு. நாங்கள் போகிறப்பெல்லாம் நாங்கள் எந்த சிலை ஆர்டர் கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இதோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிலை தான் நாங்கள் ஆர்டர் கொடுத்துருக்கோம். இந்த சிலை தான் நம்மளுது. உங்களுக்கு க உங்களுக்கும் வேணும்னா இந்த இடத்துல போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலரில் பிடிச்ச மாதிரி விநாயகர் சிலையை புக் பண்ணி வாங்கிட்டு போங்க.
எங்களுக்கு ஒன் கே சப்ஸ்கிரைபு, அது பார்த்தாவே போதும். சப்ஸ்கிரைப் இருக்கிறவங்க.
பாய்.